இன்னும் கொஞ்ச நேரத்துல கோட்டை ஆரம்பிக்க போகுது. அவ வாயால நீங்க தான் அப்பான்னு சொல்லணும், சொல்ல வைக்கணும். என்ன உங்களால முடியாது?
என்னைக்கும் ஆரம்பத்துல அவசரப்படவே கூடாது, நிதானமா வேடிக்கை பார்க்கணும். அப்புறம் நமக்கு சாதகமா ஏதாவது வார்த்தை நேரம் காலம் வருதான்னு பார்க்கணும். அதை பார்த்து பாயிண்ட பிடிக்கணும். ஆனா உன் மகதான் புழுக்கிற மயக்கம் போட்டு விழுந்துட்டால.
நீங்க பண்ண கொடுமை அப்படி. அத்தா அவளுக்கு உங்களை பார்த்தாலே பயம் வருமே.
நான்
நிப்பாட்டுங்க, எல்லாம் எனக்கு தெரியும்.
ஓகே,
இப்ப என்ன செய்வீங்களோ யாது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. அவ வந்து ஒத்துக்கணும், ஒத்துக்க வைக்கணும்.
பயப்படாத. எங்க போனாலும் நமக்கு சாதகமா ஒருத்தங்க நிப்பான். அப்படி ஒருத்தன் நமக்கு சிக்கிருக்கான், வேலைய கச்சிதமா முடிச்சிருவான். ஹாஸ்பிட்டல் இருந்து வரும்போதே சொல்லிருவான், இவர் தான் ஐயா அப்பான்னு சொல்ல வச்சிருவான். ஏன்னா அவன் அப்படிப்பட்டவன் தானே.
யார் அவன்?
பாரு,
என்ன
அவன் எந்த கூட்டத்துல இருந்தாலும் அங்கேயும் ஒருத்தன் இருப்பான். அவன் தான் இவன். நீங்களா கேஸ் எப்படி போகுதுன்னு பாத்தீங்க. அந்த இடத்துல நமக்கு எவன் சிக்குவான்னு நான் பார்த்தேன், சிக்கிட்டான்.
என்ன வேலை கச்சிதமா முடியுமா?
தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வந்துடும். ஆனா எனக்கு வர வேண்டியது அதெல்லாம் கொடுத்துடலாம்.
கொடுங்க. திரும்பி வரும்போது ஆதிராய் வந்து அப்பான்னு சொல்லணும். சொல்லிக்க முடியுமா?
இந்த கெட்டவனால எதையும் முடியும்.
கோட்டை விட்ட.
என்கிட்ட இவர் உள்ள வரப்பவே எனக்கு தெரியும் அந்த புள்ளைக்கு அப்பவே இல்லைன்னு.
இதுதான் நீ கோட்டை போய் சொல்ல போறியா?
இல்ல, இத அவ சொல்லாம இருக்கணும், அப்பான்னு சொல்ல வைக்கணும், அவ்வளவுதானே. எனக்கு வர வேண்டியது வரட்டும்.
இப்ப இல்ல 2 லட்சம் ரூபாய் இருக்குது.
அவ்வளோ பெரிய வேலைக்கு 2 லட்சமா?
வேலையை முடி, 9 லட்சம் தரேன்.
50 லட்சமா? 50 லட்சம் தானே? வேலையை கச்சிதமா முடிச்சிடறேன். 10 வருஷம் நான் கையை நீட்டினா கூட 50 லட்சம் கிடைக்காதடா. ஒரே ஒரு கேசுக்கு தானேனா அப்போ அந்த புள்ளைய வச்சு என்னமோ ஆக வேண்டியது இருக்கு. அந்த புள்ளைக்காக 50 லட்சம் செலவழிக்கிறான்னா அப்படின்னா அவளை வச்சு பல லட்சம் கோடி சம்பாத்தியம் பண்ண போறான்னு அர்த்தம். ஆஹா, தங்க முட்டை விடுற வாத்தா நீ. இரு ஆதிரா, நீங்க கோட்டை ஜெயிச்ச மாதிரிதான்.
இந்த கேஸ மட்டும் நான் தோத்து போனேன் என்ன பண்ணுவேன்னு தெரியல.
உனக்காக இந்த வேலையை பாக்குறேனா இல்லையோ, 50 லட்சம் ரூபாய்க்காக எந்த எல்லைக்கும் போவான் இந்த விக்கி, எந்த விக்னேஷ். இவன் பணத்தை கொடுத்தா எந்த எல்லைக்கும் போவான். இவனை அலசி ஆராய்ஞ்சு கெச்சு போட்டு தான் தூக்கியிருக்கேன். 2 லட்ச ரூபாய்க்கு எப்படி வேலை பார்ப்பான்னு பாரு. 50 லட்ச ரூபாய் சும்மாவா? தாறு மாறா வேலையை செய்வான்.
நம்பலாமா இப்படி?
ஜெயிச்சதா நினைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். கேஸ முடிச்சுட்டு 50 லட்ச ரூபா, ஒத்த ரூபா குறையாது. நாங்க தான் ஜெயிச்சிட்டோன்னு கேஸ் வரும்போதே உன் அக்கௌண்ட்டுக்கு 50 லட்ச ரூபா வந்துடும். கேஸ் முடிஞ்ச மாதிரி நினைச்சுக்கலாம். தாராளமா நிம்மதி நிக்கலாம். கோர்ட்டுக்குள்ள போங்க, நான் ஆதாரத்தோட வாரேன். நம்பிட்டு தோக்கடிக்க கூடாது. நான் பார்க்காதான் கோமாளி மாதிரி இருப்பேன். என்னை பத்தி இந்த காதாம்பரிட்ட கேளு சொல்லுவா. உன்ன மாதிரி கோமாளிகளை நம்ப முடியாது. நீ கோமாளி வேஷம் போட்டுட்டு உள்ள வரும்போதே தெரியும் நீ வில்லாதி வில்லனா இருப்பேன்னு. எந்த எல்லைக்கும் போவேன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கேன், அது வேற விஷயம். நான் பார்க்க சைலண்டா இருப்பேன், ஆனா ஓதி பொறக்கிருவேன்.
நீ ஆதிரா கப்பன் இல்ல, இந்த நிக்கால காதாம்பரி இவளுக்கு நீ புருஷனும் இல்ல. என்ன காதாம்பரி? நான் வெள்ளாதி வெள்ள கிரிமினலுக்கெல்லாம் கிரிமினலே, கள்ள புத்தி ஏகப்பட்டது. கள்ளனுக்கு தானே கள்ளன் யாருன்னு தெரியும். அங்க நின்னவங்க எல்லாருமே நல்லவங்க, அதனாலதான் நீங்க யாருன்னு அவங்க கண்டுபிடிக்க தெரியல. நான் கெட்டவன், திருட. அதான் வந்த உடனே கண்டுபிடிச்ச நீங்க ரெண்டு பேருமே கள்ளங்கன்னு. என்ன நான் சொன்னது சரிதானே காதாம்பரி?
இவன் பயங்கரமான ஆளா இருப்பான் போலக்க.
எல்லாருக்கும் நான் திருடன் தான் தெரியும், இவன் சும்மா வெத்து வெட்டு நினைப்பாங்க. ஆனா காரியன்னு வந்துட்டா நான் எது வரைக்கும் போவேன்னு யாருக்கும் தெரியாது.
இவன் கண்டிப்பா நம்ம ஜெயிக்க வச்சிருவான்.
கேஸ் இன்னைக்கு முடியும், 50 லட்சம் ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்படி ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஏமாத்திட்டு போலான்னு. நான் கெட்டவனு கண்டுபிடிச்சிட்டேன். கெட்டவன் கெட்டவனுக்கு துரோகம் பண்ண மாட்டான், போய்கிட்டே இருக்கலாம். 50 லட்ச ரூபாய் உக்காந்துக்கு வந்துடும். கதையை முடிச்சிட்டு வரேன்.
ஆதிரா வாயால சொல்லுவாளா?
நான் எதுக்கு இருக்க, போயிட்டே உள்ள கேஸ் வந்துட்டு இருக்கு. உன் பொண்ணு ஆதிராவே இவதான் அப்பான்னு சொல்ல. சேச்சா, உன் பொண்ணு இல்ல. எனக்கு ஒரு சந்தேகம், உண்மையில உன் பொண்ணு?
அது உனக்கு தேவையில்லாதது.
கரெக்ட், எனக்கு தேவையில்லாதது. எனக்கு தேவை 50 லட்சம்.
எங்க இருக்க? ஹாஸ்பிடல் இருக்க. இவரு அப்பா இல்லைன்னு சொல்லியே மயக்கம் போட்டு விழுந்துட்ட. நம்ம சீக்கிரம் போகணும். நீ சொல்ல போறதுலதான் உன் பக்கம் தீர்ப்பு வரும். பாரு, நீ சொல்ல போறதா உன் வாழ்க்கை இருக்குது. சர்ச்சு முன்னாடி சொல்லிடு, இவர் அப்பா இல்லைன்னு ஸ்ட்ராங்கா சொல்லிடு. அவர் என் அப்பா இல்ல இருந்தாலும் கோர்ட்டு நம்பணுமே. நீ அவர் அப்பா இல்லைன்னு கத்தி அழும் போதே அந்த படுப்பாவி உனக்கு ஏதோ கொடுமை பண்ணிருக்கான்னு நல்லா தெரியுது. பாரு, உன் வாழ்க்கையை காப்பாத்தணும்னா நீ சொல்லிதான் ஆகணும். என்ன நடந்துங்கிறத சர்ச்சு முன்னாடி சொல்லிடு. அப்பதான் உனக்கு விடுதலை கிடைக்கும். புரியுதா? அந்த பாவிக்கிட்ட இருந்தும் அந்த காதாம்பரி கிட்ட இருந்தும் உனக்கு நிரந்தரமா விடுதலை கிடைக்கும். நீ சொல்ல போற முடியல தான் உன் எதிர்காலமே இருக்குது. சீக்கிரம் வா. சரி, என்ன சீக்கிரம் கூட்டிட்டு போங்க, நான் சொல்றேன். சரி சரி, சீக்கிரம் வா. வேற யாரும் இங்க வரலையா? யாரும் வர முடியாதுமா, அவங்களுக்கு அதெல்லாம் அலோடு கிடையாது. நான் லேடிஸ்னாலும் வந்திருக்கேன், வா. பாட்டி உனக்காக வாதாடுறதுக்காக நீ எப்ப வருவான்னு காத்துட்டு இருக்காங்க. உனக்கு விடுதலை கொடுக்காம அவங்க யாருமே அங்க இருந்து போக மாட்டாங்க. ஒரு பொண்ணுக்கு நடக்கிற கொடுமையை தட்டி கேட்காம அங்கிருந்து யாரும் போக மாட்டாங்க. நான் கூட போக மாட்டேன். நீ அவன அப்பா இல்லைன்னு கத்தி அழும்போதே என் ஈரக்கொலைய வலிச்சுது. ஏதோ உனக்கு ஒரு கொடுமை நடந்திருக்குன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா நானும் ஒரு பொண்ணு தானே. இது வரைக்கும் உன் மேல ஒரு பாசம் பிடிமானம் எதுவுமே எனக்கு இருந்ததில்லை. ஆனா அவன அப்பா இல்லைன்னு சொல்லி நீ கத்தி அழுது மயக்கம் போட்டு விழுந்த பாரு, அங்க நானே விழுந்த மாதிரி உன் இடத்துல என்ன நான் கற்பனை பண்ணி பார்த்தேன். அந்த வலியும் வேதனையும் எப்படி இருக்குன்னு நான் உணர்ந்தேன். தாங்க முடியல. பல வலிகளையும் வேதனைகளையும் பார்த்த எங்களாலே தாங்க முடியல. பூ மாதிரி இருக்க நீ எவ்வளவு வலிகளை தாங்கிருப்பன்னு உணர முடியுது. என்னால உதவி உனக்கு செய்யலாம் நான் முடிவு பண்ணிருக்கேன். உனக்கு விடுதலை வாங்கி தரதுக்காக நான் எந்த அளவுக்கு போவேன். சீக்கிரம் வா, கோர்ட்டுக்கு நான் உன்னை கூட்டு போகணும். பாரு, யார் கண்ணியம் பட வேண்டாம், சீக்கிரம் வா போலாம். சரி. என்ன இங்க ஆஸ்பத்திரி சேர்த்தது யாரு? பொண்ணு தர சார் தான்.
சரி வாங்க போலாம். சீக்கிரம் எந்தி.
அழகு மலராட பெண்ணே நீயும் பெண்ணா பணம் படைத்தவதானே. அப்புறம் எட்டம்மா டியூட்டி முடிஞ்சிட்டு கிளம்பலாம்.
லேடி அக்கஸ்டா நான் தான் சார் கூட்டு வரணும். நான் கூட்டு வரேன், நீங்க கிளம்புங்க சார்.
நான் மேலதிகாரியா இல்ல நீங்க மேலதிகாரியா?
நீங்க தான் சார்.
மேலதிகாரிக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? வேலையில நினைச்சிருக்கணுமா வேண்டாமா?
சார் இந்த பொண்ணை நான் இப்ப கோர்ட்டுக்கு கூட்டு போகணும்.
அதுக்கு தானே நான் இருக்க. உங்களுக்கு எந்த சிரமம் வேண்டாம், கிளம்புங்க, நான் கூட்டு வரேன். பியூட்டி என்ன கூட்டிட்டு வரேன், கிளம்புங்க.
சார் என்னதான் சார் கமிஷனர் சார் கூட்டு வர சொல்லியிருக்காரு?
அதை நான் பாத்துக்கிறேன். கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொன்னேன்.
Okay sir.
என்ன மேடம், நான் பொம்பளைட்ட கோவமே படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கோப்பட வச்சிருவிய போலுக்கு. சரி சரி, கோவப்பட்டதை மறந்துடணும். கிளம்புங்க கிளம்புங்க.
மேடம் மேடம் என்னை விட்டு போகாதீங்க மேடம். மேடம் அப்படிலாம் உனக்கு எதுவும் நடக்காது. மேடம் சீக்கிரம் கோர்ட்டுக்கு வர பாரு. ம் ஓகே மேடம்.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய டியூட்டி இருக்குல்ல, போங்க போய் பாருங்க பாருங்க பாருங்க. எனக்கும் இங்க சில டியூட்டிகள் பார்க்க வேண்டியிருக்கு. கிளம்புங்க, வருத்தப்படாம போகணும்.
நான் போகணும்.
போலாம்.
இல்ல நான் இப்பவே போகணும்.
போலாம். அதுக்கு முன்னாடி சில தகவல்களை நான் உன்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன?
நான் நல்லவங்களாம் கிடையாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் நிரூபிக்க நினைக்கவும் மாட்டேன். நான் பயங்கர மூளைக்காரன். அந்த மூளை எப்பவும் கெட்ட விஷயத்துக்கு தான் பயன்படுத்துவேன். அதனாலே என்னமோ தெரியல, நான் கெட்டவனை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவேன். தனி திறமைல்ல. அப்படிதான் அந்த பஞ்சு முட்டை கோட் சுட்டு போட்டு வந்தானே, அவனை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். இங்க இருக்க யாருமே கண்டுபிடிக்காததான் நான் உன்னை கண்டுபிடிச்சேன்.
என்ன?
அவ உனக்கு அப்பனும் இல்ல, உன் அம்மைக்கு புருஷனும் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா ஒரு கூட்டத்துக்கே நீ தேவைப்படுற, நீ தங்க முட்டை விடுற வாத்தா இருக்க. ஆனா எதுக்கு நீ பயன்படுறன்னு தான் தெரிய மாட்டேங்குது. நீ எதுக்கும் தேவைப்பட்டுட்டு போ, அத பத்தி எனக்கு கவலையே இல்ல. எனக்கு தேவை பணம், காசு, பணம், துட்டு, மணி மணி.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? நான் கோர்ட்டுக்கு போகணும்.
நீ தான் தங்கம் வேணாம். தப்பா நினைக்காத, பேசிக்க கெட்டவ நல்லவன்லாம் நினைச்சிடாத.
நான் கோர்ட்டுக்கு போகணும்.
போலாம். அதுக்கு முன்னாடி சில தகவலை நீ எனக்கு கொடுத்துருந்த. சும்மா அவனை பார்த்தாலே மயக்கம் போட்டு விழுந்துட்டியா அப்பா இல்லன்னு. அப்படின்னா என்னமோ நடந்திருக்கு. அந்த ரகசியம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். தெரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கய்யா என் மண்டையே வெடிச்சிரும். அந்த பஞ்சு மிட்டாய்க்காரன் என்னமோ பண்ணியிருக்கான், புரியுதா? அந்த ரகசியத்தை நீ என்கிட்ட சொல்லிட்டேன்னா <laughs> கோர்ட்டுக்கு கூட்டு போய் உனக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருவேன். சரியாமா?
அத கோர்ட்ல பாத்துக்கலாம், நான் கிளம்பணும்.
நான் தான் உன்னை கூட்டு போகணும்.
நீங்களா?
நானே தான் இந்த கெட்டவன் தான்.
நான் உங்க கூட வரமாட்டேன். நான் தனியா போய்க்கிறேன்.
அச்சோ, அப்படி சொல்லக்கூடாது. சரி, அவன் அப்பா இல்லைன்னு சொல்லி எதுக்கு அப்படி மயக்கம் போட்டு விழுந்த? அப்போ அவன் ஏதோ பயங்கரமா ஏதோ வேலை பார்த்திருக்கான், அப்படிதானே? அந்த ஒரு ரகசியத்தை நீ என்கிட்ட சொல்லி போதும், வேற ஒண்ணுமே நீ என்கிட்ட சொல்ல வேண்டாம்.
அது எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்?
எனக்கு தேவைப்படுது பஞ்சு முட்டாயக்காரனை பத்தின சில தகவல்கள் எனக்கு வேணும். நான் வந்து சும்மாலாம் விசாரிக்க மாட்டேன். என் விசாரணையே கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். பொதுவா என்கிட்ட கேஸ் வருதுன்னு வச்சுக்கோயே, நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம எல்லா உண்மையும் ஒப்பிச்சுட்டு போறவன் நிறைய பேர் இருக்கான். நீ அந்த லிஸ்ட்ல போயிடாத, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அன்பா கேட்கும் போது சொல்லிரு பாப்போம். அந்த பஞ்சு முட்டாய் தலைய.
Stop it! வெளியில போங்கன்னு சொன்னேன்.
என் தயவு இல்லாம நீ இந்த கேஸ்ல இருந்து வெளில வரவே முடியாது. நீ என்ன என்னை பத்தி புரிஞ்சுக்கவே இல்லை பத்தியா? நீ பியூட்டினாலதான் இவ்வளவு நாள் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோயேன், என் ட்ரீட்மெண்டே வேற மாதிரி இருக்கும்.
என்ன கொன்னாலும் சரி, உங்ககிட்ட நான் எதையும் சொல்ல மாட்டேன்.
தெரியும் தெரியும், நீ என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா உன்கிட்ட இருந்து நான் வேற மாதிரி விஷயத்த கறந்துக்கிடுவேன். அப்போ உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
இப்பெல்லாம் என்ன மிரட்டாதீங்க, நான் கோர்ட்டுக்கு போகணும்.
உண்மை சொல்றேம்மா, நான் ரொம்ப கெட்டவன். சரி சரி, நீ ரொம்ப பயப்படுற, வா கோச்சுக்கு போலாம்.
உங்க கூடயா?
என் கூட தான் வா வா, கிளம்பு கிளம்பு. வேற யாராவது கூப்பிட வருவாச்சியா? வர மாட்டாங்க வர மாட்டாங்க.
பொண்ணுத்துற சரி.
வரமாட்டான்.
இல்ல வேற யாராவது வர சொல்லுங்க.
இங்க பாரு, உன்னுங்க யாரும் காப்பாத்த வரமாட்டாங்க. உன் தாய் மாமன் கூட வரமாட்டான். கிளம்பு. போவோமா ஊர்வலம். ஜோடி நல்ல ஜோடி, இந்த மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. என்னம்மா வெக்கப்பட்டுக்கிட்டியா என்ன? சும்மா பாட்டு படிச்சேம்மா, பாட்டு படிச்சேன். உன்னெல்லாம் ஜோடி சேர்க்க முடியுமா என்ன? நீ கோடீஸ்வரிமா கோடீஸ்வரி. ஒளியிலே தெரிவது தேவதையா நீ இல்லையா? எம்மாங்க தள்ளி வா, ஓரமா போய் உட்கார்ந்துருக்க.
ஆமா, நம்ம கோர்ட்டுக்கு தானே போறோம்.
எனக்கு கோர்ட்டுக்கு போகணும்னு தான் ஆசை.
அப்படின்னா
கோர்ட்டுக்கு போகணும்னு ஆசை. அது நீ சொல்ல போற வார்த்தையில தான் இருக்குது. எனக்கு சாதகமா நீ சொல்லிட்டேன்னா கோர்ட்டுக்கு போகலாம். இல்ல பக்கத்துலதான் ஒரு பெரிய அடர்ந்த காடு.
காடா?
கோர்ட்டுக்கு போறியா எப்படி?
நான் என்ன சொல்லணும்?
குட், நான் கேட்டதுக்கு மட்டும் சொன்னா போதும். நான் ரொம்ப எல்லாம் கெட்டவன் தான் இல்லங்கல, ஆனா உன்ன மாதிரி பிள்ளைலாம் கிடையாது. உன்ன மாதிரி பிள்ளை எல்லாம் பார்த்தா நான் சாஃப்ட் கேரக்டர். என்ன பாரு, எவ்வளவு சிரிச்ச முகமா இருக்கேன் பாரு. சரி, நான் கேக்குறப்ப சொல்லு பாப்போம். எதுக்கு அந்த அப்பனை கண்டோட மயக்கம் போட்டு விழுந்த?
என்னமோ நடந்திருக்கு. என்ன நடந்ததுங்கிறத மட்டும் நீ என்கிட்ட சொல்லிடுற. ஏன்னா அந்த பஞ்சு முட்டை கோட் சுட்டு போட்டவங்கிட்ட நான் நிறைய கலக்க வேண்டியிருக்கு. என்னமோ பண்ணியிருக்கான், அத பயவுள்ள பார்த்தோன்னே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். நீ சொல்லத சொல்லிக்க, அப்புறம் அவங்கிட்ட இருந்து எப்படி பணத்தை வாங்கணும்னு எனக்கு தெரியும். 50 லட்சத்தையும் வாங்குறேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து 50 லட்சம் ரூபாய் வாங்குறேன். அந்த ரகசியம் மட்டும் எனக்கு தெரிஞ்சு ஆகணுமே. நீ சொல்லு, நீ சொல்லு.
எனக்கு எதுவும் தெரியாது.
நான் சாதாரண பேசுறேன்னு நினைச்சு நீ எடை போடுத.
என்னால முடியாது.
கபார், உன்ன மாதிரி பிள்ளைட்டெல்லாம் நான் கத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவன். உனக்கு தெரிஞ்சதை சொல்லு, அப்புறம் நான் பாத்துக்கிட்டேன்.
இல்ல, நான் எதையும் சொல்ல மாட்டேன்.
சரி விடு, உன்கிட்ட இருந்து எப்படி ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி கோர்ட்ல வந்து ஆமாமா இவன் தான் என் அப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போ.
முடியாது, முடியாது.
ஐயோ, நான் என்ன நிஜத்துக்குமா அவன் அப்பாவை எதுக்கு சொன்னேன்? சும்மா ஒரே ஒரு வார்த்தை, ஆமா சாச்சி இவன் தான் என் அப்பா, அது ஏதோ கோத்த சொல்லிட்டேன்னு சும்மா லைட்டா சொல்லு போதும்.
முடியாது.
ஏ, நான் நிஜமாவே சொல்ல சொல்ல, சும்மா தான் சொல்ல சொல்றேன். சும்மா சொல்லி போடு. சொல்லிட்டு 50 லட்சத்தை நான் வாங்கிருவேன். நீ சொல்லி போடு. வெளியில இருந்து அந்த பஞ்சு மிட்டாய் கொட்டு சுட்டார்ட்ட இருந்து உன்னை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். உன்னை காப்பாத்தியே ஆவேன். ஏன்னா எனக்கு இன்னும் நிறைய காரியம் ஆக வேண்டியிருக்கு. நானும் எத்தனை நாள் தான் 100 200க்குன்னு கோர்ட்டு கேஸ்ன்னு போக லட்சக்கணக்குலயும் கோடி கணக்குலயும் வருது. இதை தவற விடுறதுக்கு என்ன விக்கின்ற விக்னேஷ் கேன பயிலா சொல்லிருந்தேன் கோர்ட்ல. ஆமா சார், இவன் தான் எங்க அப்பா அப்படின்னு சொல்லிடுறேன்.
செத்தாலும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல வச்சிருவேன், பாத்துக்க. உனக்கு இன்னும் என்னை பத்தின பயோடேட்டா எல்லாம் தெரியாதுல்ல? என் பயோடேட்டா மட்டும் தெரிஞ்சது ஆடி போயிருவேன். எனக்கு இந்த சென்டிமெண்ட், பாசம், அன்பு, காதல் எதுவுமே கிடையாது. இவ்வளவு இருக்கிறவன் தான் இறக்கப்படுவா. என்கிட்ட இது எதுவுமே கிடையாது. அப்ப நான் எப்படிப்பட்டவனா இருப்பேன்னு பாத்துக்க.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னால அவர் அப்பாவன்னு ஏத்துக்க முடியாது.
பையன் பெருசா என்னமோ பண்ணியிருக்கான். சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா இவதான் அப்பானே சும்மா பொய் மட்டும் சொல்லு போதும்.
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
உன் நல்ல நேரம், நான் இன்னைக்கு நல்ல முள்ள இருக்கேன், பொழைச்சு போ.
நான் சத்தியமா தான் கேக்குறேன், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? கண்டவனை எப்படியா அப்பான்னு சொல்ல முடியும்? சொல்ல மாட்டேன். நீ சொல்லுவே யாரையாவது பார்த்து உன் அப்பான்னு.
இங்க பாரு, தேவையில்லாம எதுவும் பேசாத. நான் சொன்னதை மட்டும் செய்.
முடியாது, முடியாது, முடியாது.
கோத்த கலப்பிடாத, தொலைச்சிருவேன்.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
விக்கி என்ற விக்னேஷே, கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல். பொம்பளை பிள்ளை எப்படி நடந்துக்கணும் தெரிய மாட்டேங்குதே. கூல் ஆயிட்டு கூல் ஆயிட்டு. எங்க பாரு பியூட்டி, நீ நிஜத்துக்குலாம் சொல்லல, சும்மா அலலாய் சும்மா ஆமா அவதான் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துரு. அப்புறம் அவங்கிட்ட இருந்து உன்னை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். சொன்ன வாக்க காப்பாத்துவான் இந்த விக்கி என்ற விக்னேஷ். இந்த விக்கி என்ற விக்னேஷ் வாக்கு கொடுத்தாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்கவே மாட்டான். இங்க பாரு, எனக்கும் அந்த பஞ்சு மிட்டாய்க்காரன் வச்சு ஒரு வாரியம் ஆக வேண்டியிருக்கு. அதனாலதான் சொல்லுதேன், நிச்சயமா அவனை ஏதாவது என்னால பண்ண முடியும். அவங்கிட்ட இருந்து நான் உன்னை காப்பாத்த முடியும். இன்னொரு ரகசியத்தை சொல்றேன் கேளு. இங்க இருக்க யாராலையும் அந்த காதாம்பரிக்கிட்டையும் அந்த பஞ்சு மிட்டாய் கோட் சுட்டுக்காரன் இருந்து உன்னை காப்பாத்தவே முடியாது. நீ நம்பிக்கிட்டு இருக்கிய பொண்ணு தர, அவன் எப்பவும் உண்மை சத்தியம் நேர்மை கண்ணியன்னு பேசுறவன். அவன் என்னைக்கும் நேர் வழியில தான் போவான். நேர் வழியில போய் ஒரு நாளும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. அவன் உன்னை காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு நேர் வழியிலே தான் போவான். ஆனா நான் அப்படி இல்ல. <laughs> இப்ப நினைச்சா கூட என்னால உன்னை காப்பாத்த முடியும். ஏன்னா நான் தந்திரக்காரன், கள்ள புத்திக்காரன். எத்தனுக்கெல்லாம் எத்த எனக்கு வேண்டியது ஆமா அவன் அப்ப அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லி மட்டும் பாரு, நான் உன்னை எப்படி காப்பாத்துறேன்னு பாரு.
சீ, அப்படி ஒண்ணு என்ன காப்பாத்தணும்னு எனக்கு அவசியம் இல்ல. நான் செத்தாலும் அவனை என் அப்பான்னு சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
சரி, அப்ப வண்டி கோர்ட்டுக்குள்ள போகாது.
வண்டி எங்க திருப்புற?
இனி கோர்ட்டுக்குள்ள வண்டி போகாது. 50 லட்சம் இலக்குக்கு நான் முட்டாளா? இவ கோர்ட்ல போய் ஆமான்னு சொன்னாதான் 50 லட்சம் என் கைக்கு வரும். சொன்னதுக்கு அப்புறம் அவ என்ன பண்ணாலும் பரவாயில்லையே, இவளை சொல்ல வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
வண்டி எங்க போகுது? வண்டி எங்க போகுது? வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் எத்தனுக்கும் எத்த.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் கோர்ட்டுக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும்.
அப்ப நான் சொன்னதை சொல்லு. பார், சத்தியமா சொல்றேன், அவங்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தணும் அது என்னால மட்டும்தான் முடியும். நான் சொல்றபடி செஞ்சேனா சத்தியமா சொல்றேன், எத்தோடய ஒட்டமான வச்சாலும் உன்னை நான் காப்பாத்துறேன். நான் சுயநலம் வந்தான். ஆமா, எனக்கு கொஞ்சம் பணம் வரும், அதுக்காக தான் சொல்றேன். அது மட்டும் என் கையில வந்துட்டுனா உன்னை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். இங்க இருக்க யாரும் உன்னை காப்பாத்த முடியாது என்ன தவிர. என்ன நம்பு. நான் இந்த கேஸ் கோர்ட்டுக்குள்ள வந்தனே கண்டுபிடிச்சிட்டேன். அவன் அப்பனும் கிடையாது, உங்க அம்மைக்கு புருஷனும் கிடையாது, அவன் ஒரு பெரிய மாஃபியான்னு. அந்த மாஃபியா கும்பலுக்கு நீ தேவைப்படல, அதுக்கு உன் அம்மா காரி உடந்த. ஏன்னா கோடி இல்ல கோடி கோடியா கொட்ட போகுது ஒன்ன வச்சு. இதை அந்த கிஷோரும் கண்டுபிடிக்க முடியாது, அந்த பொண்ணுத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. என்னால மட்டும்தான் முடியும். ஏன்னா நான் கள்ள பையன். நான் சொல்றது கேளு, நான் சொல்றது சொல்லு, நான் உன்னை நிச்சயமா காப்பாத்துறேன். நம்பே.
வானத்தை விட்டு நிலவென்று விலகும், வாசத்தை விட்டு மலரென்று விரியும். உனக்காக நான், எனக்காக நீ, உயிர் வாழும் காலம் வரையும்.